Hi friends, welcome to VN'S ultimate kondattam. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இந்த திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு குடமுழுக்கு வந்து வெகு சிறப்பாக நடந்துட்டு வருது. ஸோ அதுலேருந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து அலை அலையாக வந்து இந்த முருகன், அதாவது இந்த திருச்செந்தூர் முருகனை வந்து தரிசிக்கணும்னு சொல்லிட்டு அலை அலையாக மக்கள் வந்து வந்துட்டு இருக்காங்க. ஸோ தினம் தினம் பார்த்தீங்கன்னா வந்து கூட்டம் வந்து கட்டுக்கடங்காமல் போகுது. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் நிற்கும் போதே பார்த்தீங்கன்னா ஒரு 4லேருந்து 5 மணி நேரம் வந்து அந்த ரூ. 100 டிக்கெட்டுக்கு நின்று, நாங்கள் வந்து சனி ஞாயிறில் போயிருந்தாலும் கூட்டம் அதிகமாக இருக்குது. ஸோ மற்றபடி வீக் டேஸில் போகும்போது கொஞ்சம் வந்து கூட்டம் கம்மியாக இருக்கும். ஸோ நீங்கள் பிளான் பண்ணி வரும்போது பார்த்தீங்கன்னா ஸோ ரூ. 100 டிக்கெட்னாலுமே வந்து 5 to 6 hours ஆகுது. பொது தரிசனம் வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதலாக அமையும். ஸோ நீங்கள் பிளான் பண்ணி வரும்போது வந்து உங்களுக்கு தேவையான, ஸோ முதியவர்கள் கை குழந்தைகள் கூட்டிகிட்டு வரீங்கன்னா அவங்களுக்கு தேவையான பொருட்கள், இந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம், ஸோ அவங்க வந்து ரொம்ப நேரம் வந்து குழந்தைங்களால தாக்கு பிடிக்க முடியாது. ஸோ அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி தேவையான பொருட்கள்லாம் வந்து நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா உங்கள் லைன் வந்து ஃபாஸ்ட்டாக போய் முருகனை தரிசிக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலோட வரலாறு நான் சொல்கிறேன், நான் அதையும் நீங்கள் பார்த்துட்டே வாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த கும்பாபிஷேகம் பிறகு ஸோ இந்த கோவிலை வந்து எப்படி புனரமைச்சிருக்காங்க, எவ்வளோ அழகாக வந்து சிறப்பிச்சிருக்காங்கன்றது இந்த வீடியோவில் பாருங்கள். ஸோ அதோட நான் வரலாறை பற்றி சொல்லிகிட்டே வரேன். ஸோ அறுபடை வீடுகளில் 5 மலைப்பகுதிகளிலும் திருச்செந்தூர் கோயில் மட்டும் கடற்கரையில் அமைந்துள்ளது தனி சிறப்பாகும். அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூர் முருகப்பெருமானை பற்றி பல அரிய நிகழ்வுகள் வந்து நம்ம பார்த்துட்டு வரோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸோ இங்கே திருச்செந்தூர் வந்து பெயர் வர காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, படையெடுத்து செல்லும் படை வீரர்கள் தங்கும் இடம்தான் படை வீடு. அதன்படி சூரபத்மனை வதம் செய்வதற்காக தளபதி வீரபாகு உள்ளிட்ட படை வீரர்கள் தங்கியிருந்த இடம்தான் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயில். சூரபத்மன் என்னும் அரக்கனை ஐப்பசி மாதம் வளர்பிறையான சஷ்டி அன்று தன் வைரவேல் கொண்டு வதம் செய்த தினம் கந்த சஷ்டி விழா சூரசம்ஹாரம் என விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. ஸோ சூரபத்மனை வெற்றி கொண்டதால் இங்கே கோயில் கொண்ட முருகப்பெருமான் ஜெயந்திநாதர். ஜெயந்தினாலே பார்த்தீங்கன்னா வெற்றி. ஸோ அதனால வந்து இந்த முருகப்பெருமானுக்கு, அதாவது உற்சவருக்கு பார்த்தீங்கன்னா ஜெயந்திநாதர் என்ன பெயர் இருக்கு என்று விளக்கப்பட்டதாகவும், அதுவே பின்னாளில் மருவி செந்தில்நாதர் என்று மருவியதாகவும், அதுபோல இவ்வூரும் திருசெயந்திபுரம் என்பதிலிருந்து திருச்செந்தூர் என்றதாகவும் கருதப்படுகிறது. ஸோ இந்த கோவில் அமைப்பு பார்த்தீங்கன்னா முருகனின் இடது கையில் தாமரை மலர் மற்றும் ஜடாமுடியோடு சிவயோகி போல காட்சியளிக்கிறார். முருகனின் பின்புறம் இடது சுவரில் முருகன் பூஜை செய்வதாக கூறப்படுகிற படும் லிங்கம் ஒன்று உள்ளது. அதற்கு முதலில் பூஜை செய்த பிறகே முருகப்பெருமானுக்கு பூஜை செய்யப்படுவதாக கூறப்படுகிறது. இரு முருகர்கள். ஸோ இந்த திருச்செந்தூர் முருகன் கோயிலில் பார்த்தீங்கன்னா 2 முருகர்கள் வந்து இருக்கிறாங்க. சூரனை வதைத்த முருகன் 4 கைகளுடனும் சிவபூஜை செய்து ஜடாமுடியும் தவக்கோலத்தில் இருக்கிறார். அவரின் தவத்தை கலைத்துவிடக்கூடாது என்பதற்காக அவருக்கென்று தனி பிரகாரம் கிடையாது. மூலவர் தெற்கே நோக்கி காட்சி தருகிறார். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா தினமும் வந்து வெவ்வேறு விதமான பூஜைகள் வந்து நடக்கப்படுகிறது. ஸோ அது மட்டும் இல்லாமல் மிகவும் சிறப்பு வாய்ந்தது பார்த்தீங்கன்னா கடற்கரை ஒட்டி பார்த்தீங்கன்னா நாழிக்கிணறு. ஸோ அந்த நாழிக்கிணறு எப்படின்னா இந்த முருகப்பெருமான் வந்து சூரபத்மனை வந்து மதம் செய்து பிறகு தனது கோபத்தை தணித்து கொள்ள வந்து அந்த வேளால வந்து அந்த பூமியை குத்தும் போது அதுல இருந்து பீறிட்டு வந்த தண்ணியை தான் நாழி கிணறுன்னு சொல்றாங்க. ஸோ அந்த கடல் மட்டத்தில் பக்கத்துலேயே இருக்கிறதுனாலும் இந்த நாழி கிணறோட தண்ணி வந்து அவ்வளோ சுவை மிக்கதாக கருதப்படுகிறது. ஸோ நீங்களும் இந்த திருச்செந்தூர் பயணம் போறீங்கன்னா இந்த வீடியோ பாருங்க. எவ்வளோ கூட்டம், பக்தர்கள் வந்து எவ்வளோ திரளான வந்து இந்த ஜெயந்திநாதர் வந்து வேண்டிட்டு அவங்க நம்மளுக்கு நினைச்சது எல்லாமே இந்த முருகப்பெருமான் வந்து தருவார். ஸோ நீங்கள் இந்த மறக்காமல் இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது இந்த கோவிலுக்கு சென்று இந்த முருகப்பெருமானோட அருள் பெறுங்க. ஸோ இந்த கோவிலுக்கு வந்து நடை திறக்கும் நேரம் பார்த்தீங்கன்னா காலை 5 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் வந்து இந்த திருக்கோயில் வந்து நடை திறந்திருக்கும். ஸோ இந்த திருச்செந்தூர் கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெவ்வேறு ஊர்லேருந்தும் வந்து ரயில், பேருந்து மற்றும் எல்லாமே இருக்குது. ஸோ அது டைரக்ட் ட்ரெயின் வந்து திருச்செந்தூருக்கு நிறைய இருக்குது. அது கிடைக்காத பட்சத்தில் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியிலிருந்து நிறைய பேருந்துகள் வந்து திருச்செந்தூர் வந்து அடையலாம். ஸோ thank you for வாட்சிங். ஸோ நீங்கள் இந்த திருச்செந்தூர் முடிஞ்சால் இந்த ஜெயந்திநாதர் தரிசித்து உங்களோட அருள் பெறுங்க.